ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. தியாக பூமி கதை கேட்கலாமா? தீக்ஷிதர் விஜயம். சங்கர தீக்ஷிதரை பார்த்ததும் உட்கார்ந்திருந்த தங்கம்மாள் எழுந்திருக்க முயற்சித்தாள். உட்காருங்கோ அம்மா, எனக்கோசரம் எழுந்திருக்க வேண்டாம். ஏதோ பூஜை வேலையிலே கரடியை விட்டடிச்ச மாதிரி நான் வந்தேன்னு நினச்சிக்கப்படாது. எனக்கு நெடுங்கரை, பக்கத்து கிராமத்து காரியமாக வந்திருந்தேன். நம் ஊருக்கு சம்மந்தியாக வரப்போறாவாளாச்சேன்னு உங்களையும் பார்த்துட்டு போகலாம்னு. ஓஹோ, அப்படி சொல்லுங்கனும். உட்காரும். நெடுங்கரையா உமக்கு? சம்பு சாஸ்திரிக்கு ஏதாவது உறவு கிரவு உண்டோ என்றாள் தங்கம்மாள். உறவு இல்லை, ஆனால் உறவுக்கு மேலே. பால்யம் முதல் நாங்கள் பிராண சிநேகிதாள். அவன் காரியமெல்லாம் என்னது, என் காரியமெல்லாம் அவனது. முந்தா நாள் ஊரிலிருந்து கிளம்பி வந்தபோது ரயில் அடியிலே அவனை பார்த்தேன். கல்யாணம் நிச்சயமாயிடுத்து. இப்படியே ஊருக்கு திரும்பி எல்லா காரியமும் நீ தான் பார்த்துக்கணும் என்றான். இரண்டே நாளைக்கு பொறுத்துக்கோ, கிளம்பின காரியத்தை முடிச்சுண்டு வந்துடுறேன் என்று சமாதானம் சொல்லிவிட்டு வந்தேன். அப்படின்னா போகிறது தான் போறையே, சம்மந்தியாத்துக்கு போய் எட்டி பார்த்துட்டு வா என்றான். அவன் பேச்சை தட்டப்படாதுன்னு தான் இங்கே வந்தேன். சந்தோஷம், நல்ல வெயிலில் வந்திருக்கீர். ரொம்ப களைச்சு போயிருக்காப்லே இருக்கே. தாகத்துக்கு ஏதாவது குளிர்ந்த? அதெல்லாம் எனக்காக நீங்கள் ஸ்பெஷலாக காப்பி கீப்பின்னு ஒன்றும் போட வேண்டாம். தயாராக இருந்தா நன்னா இருக்கே. காப்பிக்கு என்னங்கனும் குறைச்சல்? தயாராக இல்லாட்டா ஒரு நிமிஷத்தில் ஆயிடுறது. அடே குப்புசாமி, சீக்கிரம் காப்பி போட்டு கொண்டு வா. அடடா, இவ்விடத்திலே காப்பிக்கு என்ன குறைச்சல்? வேறு எதுக்குத்தான் என்ன குறைச்சல்? அதெல்லாம் சம்பு சாஸ்திரியிடம் கேட்டுண்டுட்டேன். அடே, நீ ஜென்மந்தாரத்திலே பண்ணின புண்ணியத்தினால்தான்டா உனக்கு இப்படிப்பட்ட வரன் கிடைச்சதுன்னு சொல்லியாச்சு. வரதட்சணை எவ்வளவுடான்னு கேட்டேன். 4000 நான். அப்படியே அசந்து போயிட்டேன். வெறும் வரலையெல்லாம் இந்த காலத்திலே 6000 8000ன்னு கேட்குறான்கள். இவ்விடத்திலே ரொம்ப தாராள மனசுள்ளவாளாய் இருக்கணும்னு அப்பவே தீர்மானிச்சுட்டேன். ஆமாங்கனும் ஆமாம், போனால் போகிறதுன்னு 4000த்துக்கு சம்மதிச்சுட்டேன். ஆனால் அவ்வளவுக்கு பின்னாலே பிராமணன் சீர்சனத்தையெல்லாம் சரியாக செய்வான்னு நினைச்சுண்டு இருக்கேன். செய்வாரோ இல்லையோ? பேஷா செய்வானா. யாருக்காக செய்கிறான்னு கேட்குறேன். இருக்கிறது ஒரு பொண்ணு, அதை உத்தேசித்து தான் நாங்கள் சம்மதிச்சது. ஏதோ குலம் கோத்திரம் நன்னாயிருக்கு, பிராமணரும் சாதுவாய் இருக்கார். அதை ஏன் கேட்கிறேன்? சாதுனா பரம சாது, அடித்தா அழக்கூட தெரியாது. குலம் கோத்திரத்துக்கு தான் என்ன குறைச்சல்? பரம்பரை பரம்பரையா வைதீகம். ஆனால் ஊரிலே இருக்கிறவனுங்க அசூயை பிடிச்சவனுங்க, ஏதாவது அப்படி இப்படின்னு நொசுக்கு சொல்லுவானுங்க. உங்களுக்கு கூட ஏதாவது கரிதாசி கிரிதாசி வந்தாலும் வரும். அவன் தங்கைக்கு ஏதோ கெட்ட பெயர்னா அதுக்காக இவன் என்ன பண்ணுவான்? நான் தான் கேட்கிறேன். தங்கம்மாள் திடுக்கிட்டவளாய், என்னங்கனும் பெரிய கல்லாய் தூக்கி போடுறீர், அது என்ன சமாச்சாரம் என்று கேட்டாள். இத்தனை நேரமும் சம்பாஷணையில் கலந்து கொள்ளாமல் புன்னகையுடன் பிரம்பு நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருந்த ராஜராமையர் இப்பொழுது நிமிர்ந்து உட்கார்ந்து, ஏன் தங்கம் அவசரப்படுகிறாய்? அந்த சமாச்சாரத்தை சொல்வதற்காகத்தானே தீக்ஷிதர் மூட்டை கட்டி கொண்டு வந்திருக்கார், தானே சொல்வார் என்றார். தீக்ஷிதர் திடீரென்று தேள் கொட்டினது போல் எழுந்திருந்து ஒரு நிமிஷம் வரையில் வாயை கையால் பொத்தி கொண்டு நின்றார். பிறகு கையை எடுத்துவிட்டு, அடடா, என்ன காரியம் பண்ணினேன், என் புத்தியை ஜோட்டாலே அடிக்கணும். உங்களுக்கு சமாச்சாரம் தெரிஞ்சிருக்குமேன்னு நினைச்சுட்டேன். இல்லாட்டா என் வாயிலே அந்த வார்த்தை வந்திருக்குமா? 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணி வைன்னு பெரியவா சொல்லியிருக்கா. அப்படி இருக்கிற போது என்றார். அந்த கதையெல்லாம் இருக்கட்டும், விஷயம் என்னதென்று சொல்லும். சொல்கிறேன், பேஷாய் சொல்கிறேன். ஒரு விதத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதே நல்லது. ஆனால் அந்த அசடு இதை என்னத்துக்காக மறைச்சு வச்சான்னு தான் தெரியலை. எல்லாத்தையும் உடைச்சி முன்னாலேயே சொல்லிவிடுறது தான் நல்லதே தவிர, அதுதான் நல்லது. சமாச்சாரத்தை சொல்லும். பிரமாதம் ஒன்றுமில்லை. சம்பு சாஸ்திரிக்கு தங்கை ஒருத்தி இருந்தாள். மீனாட்சின்னு பேரு. அவளுக்கு கல்யாணமாகி ரொம்ப நாள் வரைக்கும் புருஷனை பற்றி தகவலே கிடையாது. செத்து போயிட்டான்னு சில பேர் சொன்னான். இல்லை, கிறிஸ்தவனாய் போயிட்டான்னு சில பேர் சொன்னான். ஊரிலே இவள் இரண்டு கெட்டானா தலையில் மயிரை வச்சுண்டு இருக்காளேன்னு புகாராய் இருந்தது. இப்படி இருக்கிற போது பாருங்கோ, மாமாங்கத்துக்கு போறேன்னு சம்பு குடும்பத்தோட போனான். 15 வருஷத்துக்கு கதை நான் சொல்கிறது. மாமாங்கத்திலிருந்து திரும்பி வந்தபோது தங்கையை அழிச்சுண்டு வரலை. செத்து போயிட்டாளுன்னு ஒரே அடியை அடிச்சுட்டான். ஊரிலே அதை ஒருத்தரும் நம்பலை. பல தினுசா வதந்தி. கிறிஸ்தவனாய் போன ஆம்படையானை அங்கே வர சொல்லி அவனோட கூட்டி அனுப்பிச்சிட்டான்னு சில பேர் சொன்னான். இல்லை, அவள்தான் இவன் பேச்சை மீறி போயிட்டாளுன்னு இரண்டொருத்தர் சொன்னான். அப்புறம் ஊரிலே அசூயை பிடிச்சவனுங்க இன்னும் பல தினுசாகவும் சொல்லிட்டு இருந்தானுங்க.
இது என்ன கூத்தானா இருக்கு? இப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பிராமணன் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே என்றாள் தங்கம்மாள். பிறகு அந்த மூன்று பேருக்குள்ளும் பின்வரும் சம்பாஷணை நடந்தது. தீக்ஷிதர், சொல்லலேனா தப்பு தான். இதை என்னத்துக்காக சொல்லாமல் இருக்கணும்? இதை மறைச்சு வைக்கிற காரியமா இது? அப்புறம் தெரியாமல் போயிடுமா என்றார் தீக்ஷிதர். ஆமாங்கனும் தீக்ஷிதரே, கல்யாணம் நிச்சயம் பண்ணுறதுக்காக வந்த மனுஷர் என் தங்கை ஓடி போயிட்டாளுன்னு முதலிலேயே சுக்லாம்பரதம் குட்டிக்குவாரா என்ன என்றார் ராஜாராமையர். நீங்கள் சித்த பேசாமல் இருங்க. ஏங்கண்ணோ, ஊரிலே இந்த பிராமணனை அதுக்காக ஜாதியை விட்டு தள்ளி கிள்ளி வச்சிருந்ததோ என்றாள் தங்கம்மாள். அந்த மாதிரி பேச்சு வந்தது. நான் தான் குறுக்கே நின்று அதெல்லாம் கூடவே கூடாதுன்னு தடுத்துட்டேன் என்றார் தீக்ஷிதர்.
அப்படியானா?
போனவள் இவ்விடத்துக்கு போக்குவரத்து ஒன்றும் வச்சுக்கலையாக்கோ என்றார் தங்கம்மாள். அதெல்லாம் பேசப்படாது. அப்படி இருந்தால் நானே உங்ககிட்ட இந்த சம்பந்தம் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்க மாட்டேனா என்றார் தீக்ஷிதர். போகிறது தங்கம், இந்த மட்டும் தீக்ஷிதர் தயவு பண்ணி சம்மதிச்சிட்டார். ஆனால் பிள்ளையாண்டான் மக்கர் பண்ணுறானே, அதுக்கு என்ன செய்கிறதுன்னு தான் தெரியல. ஏங்கானோ பொண்ணு எப்படி என்றார் ராஜராமையர். பொண்ணுக்கு என்ன, ஒன்றும் ஊனம் கிடையாது, ஊமை இல்லை, செவிடு இல்லை என்றார் தீக்ஷிதர். பேஷா போச்சு, ஊமை செவிடு இல்லையா? இவள் என்னமோ பிரமாதமாக வர்ணிச்சாலே என்றார் ராஜராமையர். ஏங்கானும் தீக்ஷிதரே, அந்த பெண்ணுக்கு என்னங்கண்ண குறைச்சல்? பார்க்குறதுக்கு மூக்கு மொழியுமா நன்னா தானே இருக்கா என்றார் தங்கம்மாள். சந்தேகம் என்ன? பட்டிக்காட்டிலே அதைவிட என்ன புரட்டிவிடும்னு நான் கேட்கிறேன். பின்ன ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமையாயிருக்குமோ என்றார் தீக்ஷிதர். குடித்தனத்து பெண்ணுக்கு அழகு எதுக்கு என்றார் தங்கம்மாள். ஆமாம், நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி. அதை விடத்தான் அழகு என்னத்துக்கு? அயர்வாள், நீங்களே சொல்லுங்கோ, நாமெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிற போது பெண் அழகை பார்த்த பண்ணிட்டோம் என்றார் தீக்ஷிதர். இல்லைத்தான் தீக்ஷிதரே, ஆனால் அந்த மாதிரி நம்ம பிள்ளையாண்டான் பண்ணிக்குவானா என்றார் ராஜராமையர். எல்லாம் பண்ணிக்குவான், நீங்கள் கொஞ்சம் வாயை மூடிண்டு சும்மா இருங்கோ என்றாள் தங்கம்மாள். இதோ வாயை மூடிண்டுட்டேன் என்று கையினால் வாயை பொத்தி கொண்டார் ராஜராமையர். அவர் கிடக்கிறார் தீக்ஷிதரே, இப்படித்தான் அவர் விளையாடுவார். நீர் சொல்லும், சம்பந்திக்கு நிலம் நீச்சு இருக்கிறதெல்லாம் நிஜம்தானே என்றாள் தங்கம்மாள். ஆஹா, அதில் ஒரு வார்த்தை பிசுக்கு இல்லை. 6.5 வேலி நன்செய்யும் 3 வேலி புன்செய்யும் இருக்கு. பேஷான நிலம், தலைவாய்க்கால் பாய்ச்சல்.
இளையாளுக்கு மட்டும் பிள்ளை கிள்ளைன்னு பிறந்து வைக்காதிருந்தால் எல்லாம் உங்களை சேர வேண்டியது தான். இந்த காலத்திலே அதை நம்பி இருக்க முடியுமா என்றாள் தங்கம்மாள். அது எப்படி இருக்க முடியும்? பின்னாலே நடக்க போகிறதை யார் கண்டா? இப்போவே முடிஞ்ச வரையில் நம்ம குழந்தைக்கு நாம் வரப்பத்திக்க வேண்டியது தான். மனுஷன் என்னமோ மொத்தத்தில் நல்லவன் என்றார் தீக்ஷிதர். இருந்தாலும் அவர் தங்கை சமாச்சாரத்தை சொல்லாமே மறைச்சது எனக்கு பிடிக்கவே இல்லை என்றாள் தங்கம்மாள். அது பிசுகுதாம்மா, பிசுகுதான். ஆனால் அதுக்காக கல்யாணத்தை மாத்திரம் நிறுத்திவிடாதீங்கோ. என்ன அபராதம் வேணும்னா சொல்லுங்கோ, நான் வாங்கித்தரேன் என்றார் தீக்ஷிதர். நாங்கள் கல்யாணத்துக்கு வரப்போது நீங்கள் தான் எங்களை எல்லாம் கவனிச்சுக்கணும் என்றாள் தங்கம்மாள். நன்னா இருக்கே, காத்துண்டு இருக்கேன். என்னை உங்கள் மனுஷான்னு நினைச்சுக்கோங்கோ, அவ்வளவு தானே. கிட்டி முட்டி விசாரிக்க போனால் ஏதாவது உறவு கிரவுன்னு கூட ஏற்பட்டுடும். திருவிடை மருதூரிலே உங்கள் தங்கையை போஸ்ட் மாஸ்டர் பஞ்சாப் கேஷியருக்கு கொடுத்திருக்கோ இல்லையோ என்றார் தீக்ஷிதர். ஆமாம், அவருக்கு நீங்கள் சொந்தமா என்ன என்றாள் தங்கம்மாள். அவருடைய தங்கை மாப்பிள்ளைக்கு நான் சாட்சாத் சித்தப்பா. கிட்ட வந்தாச்சு, பார்த்தாயோ இல்லையோ என்றார் தீக்ஷிதர். இந்த சந்தர்ப்பத்தில் குப்புசாமி காப்பி கொண்டு வந்து விட்டபடியாலும் தங்கம்மாளும் ராஜராம ஐயரும் பட்டணம் போக கிளம்பி வேண்டியிருந்தபடியாலும் சம்பாஷணை இத்துடன் முடிந்தது. தீக்ஷிதர் சூடான காப்பியை சாப்பிட்டுவிட்டு குளிர்ந்த மனதுடன் கிளம்பிச் சென்றார். எடு அபராதம். சம்புசாஸ்திரி வீட்டு வாசலில் பந்தல் கால் முகூர்த்தம் ஆனதிலிருந்து ஊரில் கல்யாணக்கலை ஏற்பட்டுவிட்டது. அக்ரகாரத்தில் சரி பாதியை அடைத்து பந்தல் போட்டார்கள். வாழை மரங்களும் திரை சீலைகளும் கொண்டு வந்து கட்டினார்கள். ஊரில் உள்ள பசங்களுக்கெல்லாம் கல்யாண பந்தல்தான் நிரந்தர வாசஸ்தலமாயிற்று. அவர்கள் சதா பந்தல் கால்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டும் குதித்தும் கொண்டும் கொம்மாளம் போட்டுக்கொண்டும் இருந்தார்கள். அந்த கடுங்கோடையில் அவர்கள் விளையாடுவதற்கு இவ்வளவு குளிர்ந்த இடம் வேறு எங்கே கிடைக்கும்? சம்பு சாஸ்திரி எதிர்பார்த்தபடியே ஊரில் உள்ளவர்கள் அந்த சமயத்தில் விட்டு கொடுக்காமல் அவருக்கு ஒத்தாசை செய்ய முன் வந்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்தை ஏற்றுக்கொண்டு செய்தார்கள். அவரவர்களும் தங்கள் சொந்த காரியத்தையும் கொஞ்சம் சேர்த்து பார்த்து கொண்டார்கள் என்று சொல்ல வேண்டியதில்லை. கல்யாண சாமான் ஜாப்தா போடும்போது சாமாவையர் 12 சீட்டு கட்டு போட வேண்டும் என்று வற்புறுத்தி அப்படியே வரவழைத்து கொண்டார். சீனிவாசையர் 9 கட்டு சிவபுரி புகையிலை கட்டாயம் வேண்டும் என்று சொன்னார். ஷோக் சுந்தரமையர் சந்தனம், சென்ட்டு, ஊதுவத்தி வகையறா மட்டும் 50 ரூபாய்க்கு திட்டம் போட்டார். இந்த மாதிரியே கல்யாணம் சிறப்பாக நடக்க வேண்டியதற்கு யோசனைகள் ஒவ்வொருவரும் சொன்னார்கள்.
உக்ரான சாமான்கள் வாங்கி கொண்டு வரப்போன பஞ்சாப் கேசையர் தம் வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு வேண்டிய மளிகை சாமான்களையும் சேர்த்து வாங்கி கொண்டு வந்து விட்டார் என்று ராமவையா வாத்தியார் சத்தியம் பண்ண தயாராய் இருந்தார். சமையலுக்கு குண்டு கிருஷ்ணனை அமர்த்தி அவன் 9 ஆட்களுடன் வருவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். உள்ளூர் கோவில் மேலக்காரனுடன் திருநாகேஸ்வரம் தங்க நாணயத்துக்கும் அச்சாரம் கொடுக்கப்பட்டது. 2 நாள் கதா காலட்சேபனைக்கு சம்பு சாஸ்திரியே ஏற்பாடு செய்துவிட்டார். கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்பிருந்தே சமையல்காரர்கள் வந்து சமையல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அப்புறம் அக்ரகாரத்தில் பாட்டியம்மாள்களையும் வியாதிக்காரர்களையும் தவிர பாக்கி எல்லோரும் கல்யாண வீட்டில்தான் சாப்பாடு. பஜனை சம்பு சாஸ்திரி என்றால் சுற்று வட்டாரத்தில் வெகு தூரத்திற்கு தெரிந்திருந்தது. அவருக்கு ஒரே பெண். அந்த பெண்ணுக்கு கல்யாணம் என்றதும் வைதிகர்கள் வந்து குவிய ஆரம்பித்து விட்டார்கள். எனவே கல்யாணத்துக்கு முதல் நாள் பந்துக்களும் சிநேகிதர்களும் வைதிகர்களும் கதை கச்சேரி கேட்கலாம் என்று வந்தவர்களும் கல்யாண சாப்பாட்டை உத்தேசித்தே வந்தவர்களுமாக ஊர் ஜே ஜே என்று ஆகிவிட்டது. கடைசியாக சம்பந்திகளும் வந்து சேர்ந்தார்கள். ஆனால் எதிர்பார்த்தது போல் அவர்கள் அவ்வளவு பேர் இல்லை. ரயில் அடிக்கு 10 வண்டிகள் அனுப்பியிருந்தும் 6 வண்டிக்குத்தான் ஜனங்கள் வந்தார்கள். மாப்பிள்ளையை அழைப்பதற்கு முன் ஊரின் கீழ்கோடியிலிருந்த சிவன் கோவிலில் அவர்கள் சற்று நேரம் தங்க ஏற்பாடாகி இருந்தது. அங்கே ஊராரும் வரவழைக்கப்பட்டனர். சம்பந்திகளுக்கும் ஊராருக்கும் அங்கே பரிச்சயம் ஏற்பட்டது. பிறகு ஜான்வாஸ் ஊர்வலம் ஆரம்பமாயிற்று. அதற்காக வந்திருந்த கோச் வண்டியில் மாப்பிள்ளை ஸ்ரீதரன் ஜம்மென்று உட்கார்ந்திருந்தான். விலை உயர்ந்த ஃபிட் துணியில் தைத்த கால் சட்டையும் மேல் சட்டையும் காலரும் நெக்டையும் தரித்து கிராப் செய்து தலையை அழகாக வாரிவிட்டு கொண்டு நெற்றியில் சின்னஞ்சிறு சாந்து பொட்டுடன் அவன் அலட்சியமாக கோச் வண்டியில் உட்கார்ந்திருப்பதை பார்த்த நெடுங்கரை வாசிகள், இந்த சம்பு சாஸ்திரி பெண்ணுக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளையா என்று மனதிற்குள் அசூயப்பட்டார்கள். ஆனால் வெளியில் மாப்பிள்ளை அவ்வளவு ஆச்சாரமாக இருக்க மாட்டான் போல் இருக்கே, போக போக தெரியணும் என்றும், தலையை ஏன் இப்படி விகாரம் பண்ணிட்டு இருக்கான், அழகா கட்டுக்குடுமி வச்சுட்டு இருக்கப்படாதோ என்றும், சம்பு சாஸ்திரியின் கர்நாடகத்துக்கும் இந்த பிள்ளையின் டவுன் நாகரிகத்துக்கும் எங்கே சரிப்பட்டு வரப்போகிறது என்றும் பலவாறு பேசிக்கொண்டார்கள். ஊர்வலம் முடிந்ததும் சாப்பிட கூப்பிடுவதை எதிர்பார்த்து எல்லோரும் திண்ணையிலும் பந்தலிலும் உட்கார்ந்திருந்தார்கள். இலை அப்போதே போட்டாச்சே, ஏன் தாமதம் என்று ஒரு கேள்வி எழுந்தது. சம்பந்திகளை கூப்பிடப் போயிருக்கிறார்கள், அவர்கள் இன்னும் வரவில்லை என்று ஒருவர் சொன்னார். அப்புறம் கொஞ்ச நேரம் கசமுச கசமுசன் என்று காதோடு காதாக பேசிக்கொண்டிருந்தார்கள்.
மாப்பிள்ளை பிள்ளையாண்டானுக்கு பெண் பிடிக்கலையாம், கல்யாணம் வேண்டாம், ஊருக்கு போகணுங்கிறானாம் என்று ஒரு வதந்தி பரவிற்று. அவன் இன்னும் பெண்ணையே பார்க்கவில்லையே என்று சிலர் கேட்டார்கள். பெண்ணின் அப்பாவை பார்த்ததுமே பையனுக்கு போரும்னு ஆயிட்டதாம் என்று ஒரு ஹாஸ்ய பிரியர் சொன்னார். சீச்சி, அதெல்லாம் இல்லைடா, ஊர்கோலத்துக்கு மோட்டார் வைக்கலேன்னு தான் பையனுக்கு கோபமாம். சுத்த கர்நாடகமா கோச் வண்டியில் உட்கார்ந்து ஊர்கோலம் வந்தது அவனுக்கு பிடிக்கலையாம் என்றார் இன்னொருவர். இப்படி எல்லோரும் தலைக்கு ஒரு விதமாக பேசிக்கொண்டிருக்கையில் தீக்ஷிதர் அவசர அவசரமாக சம்பு சாஸ்திரி வீட்டுக்கு வந்து அவரை சம்பந்திகளின் ஜாகைக்கு அழைத்து கொண்டு போனார். சம்பந்தி ஜாகையில் கூடத்திலே ராஜராமையர் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். தங்கம்மாள் பக்கத்தில் நின்றாள். சாஸ்திரியை கண்டதும் தங்கம்மாள் பக்கத்தில் நின்றவர்களை நீங்களெல்லாம் போங்கோ என்று அதட்டவே எல்லோரும் விலகி போனார்கள். என்னங்கனும் இப்படி பெரிய கல்லா தூக்கி போட்டுட்டீரே என்றாள் தங்கம்மாள். இந்த பேச்சு சாஸ்திரியின் தலையில் பெரிய கல்லை போலவே விழுந்தது. அவர் பிரமித்து போய் என்ன என்ன என்று கேட்டார். என்னவா, உம்ம தங்கை சமாச்சாரத்தை என்கிட்ட சொல்லாமலேயே இருந்துட்டீரே, இவாளுக்கு எங்கேடா தெரிய போறது, ஏமாத்தி விடலாம்னு தானே இருந்தேல் என்றாள். சாஸ்திரிக்கு ஒருவாறு இது ஆறுதல் அளித்தது. அதே சமயத்தில் துயரமும் பொங்கிக் கொண்டு வந்தது. அம்மா, இந்த கல்யாண சமயத்தில் அவள் பேச்சை ஏன் எடுக்கிறேள்? அவளுக்கு நான் ஸ்நானம் பண்ணி எத்தனையோ வருஷமாச்சே, அவளுக்கும் எனக்கும் யாதொரு சம்பந்தம் இல்லையே என்றார். அவருடைய கண்களிலிருந்து அப்போது கண்ணீர் பெருகி வழிந்தது. இருந்தாலும் இப்படி குடும்பத்திலே ஒரு குத்தம் இருக்குன்னு எங்களுக்கு சொல்லியிருக்க வேண்டாமோ? இப்படிப்பட்ட இடத்திலே வந்து சம்பந்தம் பண்ணிக்கணும்னு எங்களுக்கு என்னங்கன்னு வந்திருக்கு என்று தங்கம்மாள் ராஜாராமையரை பார்த்து கேட்டாள்.
ஏங்க, நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் இருக்கேலே?
என்னத்தை சொல்ல சொல்கிறே? விஷயந்தான் தெரிஞ்சிருக்கே. உனக்கு ஒரு காரணத்தில் பிடிக்கல, பையனுக்கு இன்னொரு காரணத்தில் பிடிக்கல, அப்புறம் என்ன கல்யாணம் வேண்டியிருக்கு? அவர்கிட்ட சொல்லிட்டு பேசாமல் கிளம்பி போக வேண்டியது தான் என்றார் ராஜராமையர். சம்பு சாஸ்திரிக்கு இடி விழுந்தது போல் இருந்தது. ஐயர்வாள், என்ன இப்படி சொல்கிறேள்? எனக்கு ஒன்றும் புரியலையே என்றார். இப்போது தீக்ஷிதர் குறுக்கிட்டு, ஆமாங்கண்ணம், உமக்கு ஒன்றும் புரியாது. அப்போவே நான் ஊர்கோலத்துக்கு மோட்டார் கார் வரவழியோம்னு சொன்னேனோ இல்லையோ? மாப்பிள்ளை பையனுக்கு அதான் கோபமாம் என்றார். அவர் ஏற்கனவே பட்டிக்காட்டு பெண் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கு தகுந்தாப்புலே இந்த ஊரான மகா பட்டிக்காடே இருக்கு. நீர் என்னன்னா ஒரு ஓட்டை கோச்சு வண்டியை கொண்டு வந்து ஊர்கோலத்துக்கு நிறுத்தி இருக்கீர் என்றாள் தங்கம்மாள். இந்த சின்ன காரியத்துக்காக கோச்சுக்கலாமா? மோட்டார் காருக்குத்தான் சொல்லி அனுப்பியிருந்தேன், சமயத்தில் கிடைக்கல. நாலாம் நாள் ஊர்கோலத்துக்கு எப்படியாவது மோட்டார் வண்டி கொண்டு வந்துடுறேன். நாலாம் நாள் ஊர்கோலத்துக்கு நீர் என்னங்கனும் ஏற்பாடு செய்கிறது?
அது அவாளை சேர்ந்ததுனா என்றார் தீக்ஷிதர். இனிமேல் எல்லாம் அவாளை சேர்ந்தது தான். எனக்கு மனுஷால் கிடையாது. அவள் தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுன்னு செய்யணும். அதுக்கென்ன, பேஷாய் செய்கிறேன். நாளைக்கு தாலி கழுத்தில் ஏறிடுதுன்னா அப்புறம் நீங்கள் வேற நாங்கள் வேற இல்லை. அதுவரையில்
தனித்தனி தானே?
என்ன இருந்தாலும் நீர் உம தங்கை சமாச்சாரத்தை மறைச்சு வச்சதுக்கு இப்போ ஒரு வழி பண்ணித்தான் ஆகணும் என்றாள் தங்கம்மாள். அப்படி ஒன்றும் நான் வேணும்னு மறைச்சு வைக்கலம்மா. சந்தர்ப்பம் ஏற்படலை, சொல்லலை, அவ்வளோதான். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்தபடி நான் கேட்குறேன்மா என்றார் சாஸ்திரி. அப்படின்னா நான் முதல்ல கேட்டபடி ரூபாய்க்கு கொடுத்துடும். முழுசா 5000 ரூபாய் இருக்கட்டும். பாக்கி 1000 ரூபாயும் இப்போவே அனுப்பிச்சிடும். நான் போய் பிள்ளையாண்டானை அப்பா ஐயான்னு கெஞ்சி தாவாக்கட்டையை பிடிச்சு சமாதானம் பண்ணியாகணும் என்றாள் தங்கம்மாள். சாஸ்திரி மனதுக்குள், அடடா, இது என்ன பணத்தாசை, அதுவும் இந்த மாதிரி சந்தர்ப்பத்திலா என்று எண்ணிக்கொண்டார். ஆனால் வெளிப்படையாக, அதற்கு என்னம்மா, அப்படியே செய்துட்டால் போகிறது. இதோ 1000 ரூபாயையும் அனுப்பிவிடுகிறேன். அதற்காக காரியம் தவக்கமாக வேண்டாம். ஊரார் எல்லோரும் சாப்பிட காத்துண்டு இருக்கா. உங்கள் மனுஷாலையும் உடனே வர சொல்லுங்கோ என்று சொல்லிவிட்டு போனார். என்னை மணந்த மணவாளன்.